ஸ்ரீ பேய்காட்டு கருப்பர் ஸ்ரீ சேமந்திடல் காளியம்மன் கோயில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செக்காலைக்கோட்டை ஆறுமுக நகரில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பேய்காட்டு கருப்பர், ஸ்ரீ சேமந்திடல் காளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. காரைக்குடி நகர சிவன் கோவில் அத்தியானப்பட்டர் ஸ்வர்வ சாதகம் சேவை செம்மல் ரவிசர்மா தலைமையில் கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்று காலை துவங்கிய அனுஜை விக்னேஸ்வர பூஜை, அதனைத் தொடர்ந்து டிசம்பர் நான்காம் தேதி கணபதி ஹோமம், லட்சுமி பூஜை, தடபூஜை நடைபெற்று மாலை நவகிரக ஹோமம், பூர்ணாகுதி நிறைவு பெற்று தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பின்பு டிசம்பர் ஐந்து முதல் கால பூஜை நடைபெற்று ஆறாம் தேதி இரண்டாம் கால யாக பூஜை, பின்பு மாலை மூன்றாம் கால யாக பூஜை, ஏழாம் தேதி அன்று காலை நான்காம் கால பூஜை, மாலை ஐந்தாம் கால யாக பூஜை சிறப்புடன் நடைபெற்றது. பின்பு எட்டாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் ஆறாம் கால யாக பூஜை, நாடி சந்தானம், பின்பு மகா பூர்ணாகுதி நிறைவு பெற்று யாத்ரா தானம், கலசம் புறப்பட்டு விமானம் கும்பாபிஷேகம் மற்றும் பேய்காட்டு கருப்பர், சேமந்திடல் காளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகமுடன் மகாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. யாக பூஜையின் போது வேத பாராயணம், திருமுறை பாராயணம் மற்றும் மங்கள இசை நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை காண ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்பு பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாட்டினை அருள்மிகு ஸ்ரீ பேய்காட்டு கருப்பர், ஸ்ரீ சேமந்திடல் காளியம்மன் கோவில் பங்காளிகள் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
காளிதாயின் இருக்கும் சிக்கனம் பிடித்துக் கொள்ள வேண்டும். யாராருக்கு என்ன ஸ்வரூபா நம நம நாத கந்த மயூரா நமோ நம என்று சொல்லக்கூடிய பி பிரம்மன்.